பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்மை கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கிற தேவன் இன்றைக்கும் தமது வார்த்தைகளை கொண்டு நம்மோடு பேசி நம்மை வழிநடத்த விரும்புகிறார். பாருங்கள், இன்றைக்கு நமது தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பாருங்கள். மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பாய். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது கடைசி காலம் என்று எல்லா பரிசுத்தவான்களும் சொல்லுகிறதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த கடைசி காலத்துல விசுவாசம் தணிந்து போகிறது, அன்பு தணிந்து போகிறது, தேவ பிள்ளைகளுக்குள் காணப்படுகிற ஐக்கியம் கெட்டு போகிறது. இப்படிப்பட்ட காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இன்றைக்கு கிறிஸ்தவர்களே ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிற காலத்துல இருக்கிறோம். சில மீடியாக்கள்ல சில தேவ ஊழியர்களை கூட படம் பிடித்து போட்டு பாருங்க, இவர் எவ்வளவு மோசமாய் இருக்கிறார் என்று ஒருவர் செய்த தவற உலகுக்கே சுட்டி காண்பித்து அவரை கேவலப்படுத்துகிறத பார்க்கிறோம். ஒரு தகப்பனுடைய புள்ள தவறு செய்வான்னா அந்த தகப்பன் தான் புள்ள தப்பு செஞ்சிட்டான் தப்பு செஞ்சிட்டான்னு ஊரெல்லாம் போய் சொல்லுவாரா? இல்லை. ஐயோ என் பிள்ளை தப்பு செஞ்சிட்டானே, மனம் வருந்துவார், கண்ணீர் வடிப்பார், தன் மகனுக்காக ஜெபிப்பார், தரப்புல நிற்பார். அதுதான் கிறிஸ்துவின் அன்பு. ஆனா கிறிஸ்தவர்களாகிய நமக்குள்ள இன்னைக்கு அந்த அன்பு இல்லையே. ஆண்டவர் அதனாலதான் சொல்றாரு, மாயக்காரனே, எந்த ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய குற்றத்தையோ குறைவையோ அல்லது பாவத்தையோ எடுத்து பப்ளிக்ல கொண்டு வந்து மீடியால சொல்லி இல்ல சபையில சொல்லி ஒருவனை தூற்ற வேண்டும் என்று நினைப்பான் என்று சொன்னால், அப்படி தூற்றுகிறவனை குறித்து கர்த்தர் சொல்கிறார், மாயக்காரனே, முதலாவது உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போடு, நீ யோக்கியமா என்று கர்த்தர் கேட்கிறார். நீ உண்மையுள்ளவனா? உன்னிடத்துல பரிசுத்தம் இருக்கிறதா? உன்னிடத்துல அன்பு இருக்கிறதா? உன்னிடத்துல தாழ்மை இருக்கிறதா? உன்னிடத்துல கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கக்கூடிய ஆமேன் ஒரு நல்ல இருதயம் காணப்படுகிறதா என்று கேட்டு ஆண்டவர் சொல்றார், மாயக்காரனே, நீ யாரை கேவலப்படுத்துறியோ, யாரை அவமானப்படுத்துறியோ, யாரை அசிங்கப்படுத்துறியோ, அவன் கண்ணில் இருக்கிறது ஒரு சின்ன துரும்பு தான். ஆனா உன் கண்ணில் இருக்கிறது பெரிய உத்தரம்.
முதல்ல உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடுன்னு சொல்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரன் நான் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரிந்த ஊழியக்காரரோ அல்லது விசுவாசியோ அல்லது உங்கள் சகோதரனோ உங்கள் நண்பனோ யாராவது ஒருவர் தேவனுடைய வார்த்தையை விட்டு வழி விலகி தாறுமாறான பாதையில நடந்து தங்களை கெடுத்துக் கொள்ளுவார்கள் என்று சொன்னால், அல்லது ஒரு பாவத்துல விழுந்து போவார்கள் என்று சொன்னால், நீங்க கை தூக்கி எடுங்க. அவங்கள விழுந்தவனை தூக்கி விடுங்க, மடங்கடிக்கப்பட்டவனை கை தூக்கி விடுங்க, அவனுக்காக திறப்புல நின்று ஜெபம் பண்ணுங்க. அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். தயவு செய்து கேவலப்படுத்தாதீங்க, குற்றப்படுத்தாதீங்க. அது பிசாசினுடைய செயல். என்றைக்கு நீங்க உங்க சகோதரனுக்கு விரோதமா எழும்பி அவனை குற்றப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க தான் காயின் என்பதை மறந்து விடாதீங்க. நீங்க பிசாசுக்கு துணை போகிறீர்கள் என்பதை மறந்துடாதீங்க. கர்த்தர் என்ன சொல்றார் தெரியுமா? மாயக்காரனேன்னு சொல்றார். நீங்க எதுக்கு மாயக்காரனாய் கர்த்தரால் அழைக்கப்படணும்? அன்புள்ளவர்களா, பரிந்து பேசுகிறவர்களா, பரிதபிக்கிறவர்களா திறப்புல நின்று நீங்க ஜெபித்தா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுவார், எனக்கு பிரியமானவனே, நீங்கள் இப்படி சாட்சியாய் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று கர்த்தருக்குள் நான் விரும்புகிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையிலும் உமது பிள்ளைகளுக்காக நான் திறப்புல நின்று மன்றாடுகிறேன். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய வசனத்தின்படி வாழாமல் வழிவிலகி போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்பு மாயக்காரராய் இருந்து ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்கிறவர்களாக, ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுகிறவர்களாக, ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி நிற்கிறவர்களாய் காணப்படாதபடி உங்க கிருபை எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் இருதயத்துல அன்பை ஊற்றும், சகிப்புத்தன்மை ஊற்றும், சாந்த குணத்தை தாரும், நீடிய பொறுமையை தந்து எப்படியாகிலும் உம்முடைய வசனத்தின்படி வாழ்வதற்கு நாங்கள் எங்களை பாத்திரவான்களாக்கிக் கொள்ள கிருபை தருவீரா. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்வடைந்து உத்தமமாய் வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மாயக்காரராய் வாழாதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். God bless.